உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் அட்சய திருதியை அன்று இந்த பொருளை உங்கள் வீட்டிற்கு வாங்கி வாருங்கள், குறைவில்லாத செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். இந்த பொருளை அந்த நாள்ல வீட்டுக்கு நம்ம வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அட்சய திருதியை அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? தங்கத்தை அன்னைக்கு நாள்ல நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா மேலும் மேலும் செல்வம் நமக்கு பெருகும் அப்படின்றதான் ஞாபகம் வரும் இல்லைங்களா? அப்ப அட்சயா அப்படின்னா என்ன? அட்சயா அப்படின்ற சொல்லுக்கு பாத்தீங்கன்னா ஒருபோதும் குறைவு இல்லாதது அப்படின்றது ஒரு அர்த்தம். சோ அதனால நம்ம அந்த நாள்ல சில பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வரும்போது குறைவில்லாத செல்வம் நம்மளுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல நம்ம புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம், இல்ல ஒரு ஏதோ ஒரு நல்ல காரியம் தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக இந்த நாள்ல தொடங்கலாம். அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி தங்கம், வெள்ளி பொருட்கள் இதெல்லாமே வாங்குறதுக்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நாள்ல நம்ம தங்கம் இதெல்லாம் வாங்கும்போது மென்மேலும் அது வளர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல நம்ம ஒரு தொழிலோ ஒரு முயற்சியோ ஏதோ ஒண்ணு தொடங்குறோம் அப்படின்னா அது தொடர்ந்து வளர்ந்து நமக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு பண நெருக்கடி ஆஹ் ஒரு சுச்சுவேஷன்னால இப்போதைக்கு என்னால தங்கமோ இல்ல வெள்ளியோ என்னால வாங்க முடியாது அப்படின்ற நிலை இருக்கு அப்படின்னா அதுக்கு மாற்றா ஒரு சில பொருட்களை நீங்க வாங்கிட்டு வரலாம். அதெல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். அப்ப என்னென்ன வாங்கலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த வெண்கடுகு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, வெள்ளை நிறத்துல இருக்கும். ஆஹ் நிறைய ஆன்மீக விஷயங்களுக்கு நம்ம வந்து பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட அந்த வெண்கடுகு, அதாவது அது மஞ்சள் நிறத்துல இருக்கும் அந்த வெண்கடுகு, அப்புறம் பார்லி, இந்த மாதிரியான தானியங்களை அட்சய திருதி அன்னைக்கு நீங்க வந்து லக்ஷ்மி தேவியை வழிபடுறதுக்கு வாங்கி பயன்படுத்தலாம். அதே மாதிரி அன்னைக்கு தினம் ஆஹ் அரிசி இந்த மாதிரியான தானியங்கள் இதெல்லாமே வாங்கிட்டு வரலாம். அப்புறம் பருப்பு வகைகள், ஆஹ் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா புனித பொருட்கள், மங்கள பொருட்கள் இதெல்லாமே அன்னைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சோழிகள் அதை வந்து நீங்க வாங்கிட்டு வரலாம். லக்ஷ்மியோடைய பாதத்துல நீங்க வாங்கிட்டு வந்த சோழிகளை வைத்து நீங்க வழிபாடு செய்யலாம். அந்த சோழிகளை ஒரு சிகப்பு நிற துணியில போட்டு நீங்க ஆஹ் பாதுகாப்பா வச்சுக்கலாம். இதனால உங்களுக்கு செல்வம் மேலும் மேலும் பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அட்சய திருதியை நாள்ல வீட்டுல மண்பானை இருக்கிறது அப்படின்றது லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அன்னைக்கு மண்பானை வாங்கி வீட்டுல வச்சீங்க அப்படின்னா அது மகிழ்ச்சி செழிப்பை அதிகரிக்கும்.
அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி அந்த நாள்ல நீங்க வந்து வீட்டுக்கு சங்கு வாங்கிட்டு வரலாம். சங்கு அப்படின்னாலே மகாலட்சுமிக்கும் விஷ்ணு பகவானுக்கும் உகந்தது. அந்த நாள்ல வீட்டுக்கு சங்கு வாங்கிட்டு வருவது லக்ஷ்மி தேவியை மகிழ்ச்சி அடைய வைக்கும். அதை வந்து விஷ்ணுவுடைய பாதத்துல வச்சு நீங்க வீட்டுல வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஸ்ரீ சக்கரம் அதையும் நீங்க வந்து வாங்கிட்டு வந்து வீட்டுடைய பூஜை அறையில வைக்கலாம். இதன் மூலமாக லக்ஷ்மி தேவியுடைய அருளும் மகாவிஷ்ணுவுடைய அருளும் உங்களுக்கு என்றென்றும் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.